எளிய மிருகங்களை வேட்டையாடி உண்ணும்ல வலிய மிருகம், அது மாதிரி வேட்டையாடி உண்ணுது. இது உலகம் வேடிக்கை பார்த்துருக்கு. அப்படித்தானே? இப்ப இந்திய வல்லாதிக்கம் என்ன செய்யுது? என் நிலத்தில் இருக்க வேட்டை மீத்தேனு, ஈத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, அது இது எல்லாத்தையும் வந்து வேட்டையாடி கொளுத்துக்கிட்டு தானே போகுது, கொடுத்துக்கிட்டு தானே போகுது. எண்பத்தோரு விழுக்காடு இந்திய நிலப்பரப்பில் வந்து நிலக்கரி என்னுடைய நிலத்துல தான் இருக்கு தமிழ்நாட்டில். அறுபத்தி ஆறு ஏக்கரை இதுவரை சுரண்டிருக்க நீ நில நெய்வேலியில. அப்படியே மன்னார்குடி வரைக்கும் நீ போறதுக்கு திட்டமிட்டு இப்போ இருபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்து வச்சிருக்க. நாங்கள் சொந்த நாட்டில் எங்கள் வளங்களுக்காக எங்கள் வாழ்விடத்தை இழந்துட்டு அகதியாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு நாடு கண்டிக்குதா பாருங்க, என்னடா இப்படி ஒரு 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 மாட்டு மக்களை இப்படி அழிச்சு கொள்றீங்களடா, இது என்னடா என்ன காரணத்துக்காடா போர் தொடுக்கிறீங்க? அவன் அணு ஆயுதம் வச்சிருப்பான்பா, போர் முடிஞ்ச பிறகு தெரிந்து அணு ஆயுதம் வச்சிருந்தது இவன் தான்ட்டு. சதாம் ஹுசேன் மேல என்ன பழி போட்டுச்சு அமெரிக்கா அன்னைக்கு? என்ன பழி போட்டுச்சு? அணு ஆயுதம் வச்சிருக்காருன்னு. போர் முடிஞ்ச பிறகு சதாம் ஹுசேன் தூக்கிலிட்ட பிறகு தான் தெரிஞ்சது அணு ஆயுதம் வச்சிருந்ததே அமெரிக்கா தான்ட்டு.